துன்பங்கள் வருவதே உன் சொந்தங்களின் உண்மை முகம் தெரியத்தான். கஷ்டப்பட்டு உழைத்து சொந்த வீடு கட்டியும் விருந்தாளியாக வந்து போகிறார்கள் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள். யாருக்கும் உங்களை கணிக்கும் உரிமை கிடையாது. ஏனெனில் அவர்களுக்கு உங்களை பற்றிய வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்கும், உங்கள் வலிகளை அல்ல. நம் பயம் எதிரிக்கு தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம். பிறக்கும்போதே யாரும் சந்தோஷமாக பிறப்பதில்லை, ஆனால் சந்தோஷமாக வாழும் தகுதியுடனேயே பிறக்கிறார்கள். ஒரு சிலர் எல்லாம் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். அழுகை வரும்போதே அழுது விடுகிறார்கள். ஆனால் நானோ இரவு வரும் வரை காத்திருக்கிறேன். நம் கஷ்டங்களை யாரும் வாங்கிக் கொள்ளப் போவதில்லை. பின் ஏன் நம் சந்தோஷங்களை திருட அனுமதிக்க வேண்டும்? உங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள நீங்களே முயற்சி செய்யுங்கள். கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் சந்தோஷமும் புன்னகையும் நம்மிடம்தானே இருக்கிறது. சந்தோஷத்தை தேடிக்கொண்டே இருந்தால் நிம்மதியை கூட இழந்து விடுவோம்.